உலக வரலாற்றில் இதுவரை பதியப்பட்டிருந்த அத்தனை அபக்கஸ் மனக்கணித உலக சாதனைகளையும் முறியடித்து சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூற்று பத்து மாணவர்கள் ஒன்றிணைந்து எட்டு நிமிடங்களில் மிகவும் கடினமான ஐந்து லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூறு கணக்குகளுக்கு மிகச் சரியாக விடையளித்து சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியானது இன்று கொழும்பு அலரி மாளிகையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இச்சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்து இலக்க எண்கள் கொண்ட கூட்டல், பெருக்கல், கழித்தல் மற்றும் வகுத்தல் கணக்குகளுக்கு விடையளித்தார்கள். இக்கணக்குகள் இரண்டு முதல் பத்து அடுக்குகள் வரை வரிசைப்படுத்தப்பட்டிருந்தன என்பது சிறப்பம்சமாகும். பன்னாட்டு யூசிஎம்ஏஎஸ் அபக்கஸ் நிறுவனம் ஒருங்கிணைத்து நடத்திய இச்சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்வை கண்காணித்து உறுதி செய்ய சோழன் நிறுவனத்தின் நடுவர்கள் ஐந்து பேர் இந்தியா மற்றும் அமெரிக்காவில் இருந்தும் சென்றிருந்த அதேவேளை இலங்கையைச் சேர்ந்த பதினைந்து நடுவர்களும் நிகழ்வை கண்காணித்து உறுதி செய்தார்கள். சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்களினால் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. வலது கையின்றியும் வாழலாம், இடது கையின்றியும் வாழலாம், ஆனால் தன்னம்பிக்கையின்றி ஒருபோதும் வாழ முடியாது. எனவே அபக்கஸ் மனக்கணித பயிற்சியுடன் சேர்த்து மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையையும் கற்றுக் கொடுத்துள்ள யூசிஎம்ஏஎஸ் அமைப்பிற்கு நமது நிறுவனம் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இச்சோழன் உலக சாதனை படைக்கும் நிகழ்வில் பங்கு கொண்டு வெற்றியீட்டிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.